நாம் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஜார்ஜெட் ரயான் மெட்டீரியல் இருக்கக்கூடிய கவுன்ஸ் தான் வந்து ரிப்பீட்டாக பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் வீட்டில் இருக்க மாதிரியான, வீட்டில் இருக்கும்போது போட்டுக்கிறதுக்கு. ஸோ அப்படி தான் டெய்லி வேர், அந்த மாதிரி ஆஃபீஸ் வேர் அப்படி தான் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ எங்கேயாவது வெளியே போட்டு போகணும், ஏதாவது ஃபங்க்ஷன் போட்டு போகணும், ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ரிச் லுக் வேணும் அப்படின்னா அதுக்கு இந்த கவுன் வந்து செட் ஆகும். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா பியூர் காட்டனில் இருக்கக்கூடிய ஒரு கவுனு. இதில் வந்து பார்த்தோன்னா நமக்கு இடையில வந்துட்டு நல்ல ஒரு பர்பிள் ஜரி கலர் ஒன்று வந்துடுது, வயலட் ஜரி. ஸோ இதுவுமே வந்து பிரிண்டிங் தான், ஒயிட் வந்துடும். இதில் வந்து பார்த்தோன்னா நல்ல ஃப்ளேர் டைப்பு ரெண்டு இடத்துல அழகாக வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க, அதனாலே நல்ல ஃப்ளேரிங் இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இதில் பேக் சைட் வந்து நம்ம நாட் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு ரெண்டு இது வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பக்கம் ரெண்டு லெஃப்ட் ஹேண்ட், இந்த பக்கம் ரெண்டு வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட் டிசைன் தான் மேட்டர். இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி குட்டி குட்டி மிரர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதுலேயும் வந்து லேஸ் ஒர்க் வந்துடுது நமக்கு. இங்கே டாப் பார்ட்டுக்கு ஃப்ரண்ட் சைடும் லேஸ் ஒர்க் வந்துடுது, அதே மாதிரி கைக்கும் லேஸ் ஒர்க் வந்துடுது. ஸோ பாட்டம் சைடும் லேஸ் ஒர்க் வந்துடுது. ஸோ இது வந்து பார்க்கவே வந்து ஒரு நல்ல ரிச் லுக் கொடுக்குது. ஸோ இந்த ட்ரெஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட் போக 284க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ட்ரெஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த வீடியோவோட கார்னரில் ஒரு QR கோடு ஒன்று வந்து நோட் பண்ணுவீங்க. ஸோ இந்த QR கோடை நீங்கள் உங்களோட meesho ஆப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்லோட் பண்ணுறது மூலிமா இந்த ப்ராடக்ட் உங்களோட meesho ஆப்லேயே வந்து ஓப்பன் ஆயிடும். இந்த ட்ரெஸ் வியர் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இந்த ட்ரெஸ் வியர் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்ட் ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.